إلهي اغفر وقنا بنيل مطالب منا ودفع مضرة عنا بأهل البدر يا الله. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட பல்வேறு சூரத்துகளில் குறிப்பாக சூரத்து ரூமில் அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பின் வல்லமைகளை, அவனுடைய படைப்பினுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியங்களின் உயர்வுகளை சொல்லி வரும் பொழுது, ஒமின் ஆயாத்திஹி ஒமின் ஆயாத்திஹி, ரப்பினுடைய திருஷ்டாந்தங்களில் கட்டுப்பட்டதாக இருக்கிறது, அவன்தான் மண்ணிலிருந்து உங்களை படைத்தான் என்று ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறான். உலகத்தில் ஜோடிகளை ஏற்படுத்தினான், வானங்களை பூமிகளை படைத்தான். அதே போல பல்வேறு விதமான மொழிகளை, பேசக்கூடிய மொழிகளையும் நிறங்களையும் அல்லாஹ் ஆக்கியதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். பேச்சினுடைய இந்த தன்மை என்பது இருக்கிறதே, அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கிய ஒரு மகத்தான பேரருள். துன்யால பேச்சே இல்லைன்னு வைங்க, பேச்சே இல்லை, யாருமே பேசல அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனித வாழ்வே அழகில்லாமல் போய்விடும். மனித வாழ்வுக்கே அழகே இல்லாம யாரும் பேசவே முடியாதுங்க, யாரும் யார்ட்டையும் பேச முடியாது. இது மட்டும்தான் முடியும்னு சொன்னா துன்யாவே ரசிக்காது. ஏன்னா இந்த பேச்சினுடைய நிலைங்கிறது அவ்வளவு பாக்கியமானது, அவ்வளவு மேன்மையானது. சைகைகள் என்பது நம்முடைய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு வேண்டுமானால் அது பயன்படுமே தவிர, அதை தாண்டி ஒரு அறிவினுடைய விசாலத்தையோ அறிவினுடைய ஆழமான தேடுதலையோ அதை விரிவாக விவாதிப்பது சம்பந்தமாக உள்ள விஷயங்களையோ பேச்சினுடைய மொழி இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக உலகத்தில் பார்க்க இயலாது. பேச்சுங்கிறது மனுஷனுக்கு மாத்திரமல்ல, Quran உடைய பாஷையில் சொல்ல போனால் பேச்சு என்பது உலகத்திலே பறவை இனங்களுக்கும் விலங்குகளுக்கும் பல படைப்புகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை அல்லாஹ் சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, யா அய்யுஹன்னாஸ் உல்லிம்னா மன்திகத் தய்ர், பறவையினுடைய மொழியை நாம் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். பறவைகள் என்ன பேசிக்கிட்டு இருந்துச்சு, என்னென்ன பறவைகள் என்னென்ன போய் பேசிக்கிட்டு இருந்துச்சு, ஒரு காதல் ஜோடி ரெண்டும் பேசிக்கிட்டு இருந்துச்சு. நீ என்ன கல்யாணம் முடிச்சேன்னு சொன்னா நான் உன்னை கொண்டு போய் இந்த இடத்துல உள்ள பெரிய மாளிகையில, நான் இந்த மலையில உள்ள பெரிய மரத்துல உன்னை உட்கார வைப்பேன்னு சொல்லி ஒரு குருவி இன்னொரு குருவிட்ட சொல்லிச்சான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அது சொல்ற அந்த மலை இருக்குது, அங்க அதை சொல்லக்கூடிய அந்த மலை இருக்குது, அங்க மரமே கிடையாது. இப்போ காதெல்லாம் பொய் பேசுவாங்க உங்களுக்கு தெரியுது, அதுல உள்ளதுதான் இதுன்னு சொல்லி ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார். அதனால பறவைகளுடைய மொழி அவர்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல விலங்குகளுடைய மொழி, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலங்குகள் பேசியது, மறுமொழி சொன்னது என்றெல்லாம் Hadheesகளில் நாம் பார்க்கிறோம். ஆனால் அவைகளுடைய பேச்சுக்கும் மனித பேச்சுக்கும் மத்தியிலே நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. மனிதனுடைய இந்த பேச்சு மொழியும் மனிதனுடைய இந்த நிலை என்பது அறிவினுடைய விசாலத்தையும் அதனுடைய தர்க்கத்தையும் ஆழமான பல்வேறு நிலைகளையும் கொண்டது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையானவர்களே, அது ஹுதுஹுது பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் பேசியதை Quran சொல்லும். எறும்புகள் அதனுடைய பட்டாளத்தளத்தில் பேசியதை அல்லாஹ் தஆலா சூரத் தமிழ் சொல்லி காட்டுவான். அதனால பேச்சுங்கிறது ஒரு உன்னதமானது. ஒரு மொழி தெரிந்தவன் ஒரு மனிதன். ஒரு பாஷை தெரிஞ்சிருந்தான் வைங்க, அவன் ஒரு மனிதன், ஒரு தனி மனிதன். அந்த இடத்துல அவன் வந்து சரியான ஆளு. அதனாலதான் யூதர்களுடைய பாஷை தெரியாமல் இருக்கும் பொழுது, எல்லோரும் விழித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிதாவை அழைத்து அந்த யூத மொழியை தாங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார். பதினஞ்சு நாளையில கத்துக்கிட்டாங்க. ஏன்னா அதை கொண்டுதான் பல்வேறு விதமான பரிமாற்றங்களுக்கும் தவறாக அவர்கள் சொன்னால் அதை எடுத்து சொல்வதற்கு உண்டான ஒரு காரணமாக அமைந்திருக்கும் என்று ஹதரத் ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பதினஞ்சு நாளையில கத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி வரலாற்று நம்ம பார்க்கிறோம். உலகத்திலே பல்வேறு விதமான மொழிகளை ஆக்கியதும் அல்லாஹுடைய திருஷ்டாந்தம் என்று அல்லாஹ் சொல்கிறானே. தோராயமாக உலகத்துல கிட்டத்தட்ட ஏழா ஏழாயிரம் மொழி இருக்கிறான். தோராயமாக உலகத்துல ஏழாயிரம் மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள். இதிலே உலகத்திலே அதிகமான மக்களால் பேசப்படக்கூடிய மொழிகள் பதிமூன்று மொழிகள் தான். அதிகமான மக்களால கணக்கு பார்த்து அதிகமான மக்களால் பேசப்படக்கூடிய என்று மொழிகள் என்று பார்த்தால் பதிமூன்று மொழிகள் தான். ஐநாவினுடைய அலுவல் மொழிகள் என்று பார்த்தால் அது கிட்டத்தட்ட ஆறு மொழிகள் தான் ஐநாவில். இப்ப ஐநாவில எல்லாம் இந்தியில பேசணுமான பணம் கட்டணும். ஐநாவில் அரபில பணம் பேசுறதுக்கு பணம் கட்ட வேண்டியதில்லை. ஒரு ஐந்து ஆறு மொழிகள் தான் அங்கே உள்ள அலுவல் மொழிகளாக கருதப்படுகிறது. சைனீஸ், அதே போல அரபு, ஆங்கிலம், ஸ்பானிஷ், பிரெஞ்சு, ருஷ்யா. இந்த ஆறு மொழியில் பேசினால்தான் அது அங்களுடைய அலுவல் மொழியாக கணக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அதனாலே மொழிங்கிறது ஒரு மகத்தான ஆற்றல், அல்லாஹ் தந்தக்கூடிய மகத்தான இந்த மொழிகள்ங்கிறது இருக்கிற ஒரு மனிதனை வழிகாட்டும், ஒரு மனிதனுக்கு உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு மனிதனுக்கு மருந்தாக அமையும். சில பேருக்கு அது வார்த்தைகள் வந்து விஷமாக அமையும். மொழிகள் உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் இருக்கிறதே சாதாரணமானது. சிலருக்கு உற்சாகமா இருக்கும், அவர் பேசுனது பேச்ச கேட்டுத்தாங்க நான் மனுஷன் ஆனேன் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க இல்லையா. அதனால ஒரு மனிதனுக்கு உற்சாகத்தை கொடுப்பதும் அவனுக்கு டானிக்கை கொடுக்கிற மாதிரி அது மாதிரி நல்ல விஷயங்களை அவனுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய காரியம். அது மாதிரி சில விஷயங்கள் அது விஷமா அமையும்.
தீயினால் சுட்டவும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுங்கிறாங்க இல்லையா? அது அதனால மறக்க முடியல, என்ன வார்த்தை பேசிட்டான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதனால சில வார்த்தைகள் சில சொற்கள் இப்படியும் இருக்கும், அது விஷமாக ஆகும். அருமையானவர்களே, உலகத்திலே சிறந்த மனிதர்கள் அவர்கள் தங்களுடைய பேச்சின் காரணத்தினால் உலகத்தில் ஏற்படுத்திய சாதனைகள் கொஞ்ச நஞ்சமல்ல, சாதனைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. அதற்கெல்லாம் தலைமைத்தானமானவர்கள் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஊதீத்து ஜவாமிஅல் கலீம், சுருக்கமான வார்த்தைகளில் நிறைந்த கருத்துக்கள் கொண்ட அந்த விஷயங்களை சொல்வதற்குண்டான ஆற்றல் நான் வழங்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன வார்த்தை தான் சொல்லுவாங்க, ஆனால் அதனுடைய கருத்தை விரித்தார் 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 அவ்வளவு விரியும். மன் சமத்த நஜா, வாய் பொத்தினால் ஈடேற்றம். எவ்வளவு விளக்கம் சொல்லலாம். ஒரு வார்த்தை பேசிட்டுன்னு வைங்க, அது வார்த்தை தான். பேசலன்னு வைங்க, என்ன நினைச்சிருக்காருன்னு தெரியல. ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் பேசினா, பேசுறேன்னா ஒன்பது அர்த்தம். ஒரு வார்த்தை வாய் பொத்தினால் சலாமத். வாய் நம்முடைய ஒரு வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வர்ற வரதான் அந்த வார்த்தை நமக்கு சொந்தம். வந்துருச்சுன்னு வைங்க, அப்புறம் அதுக்கு பின்னாலதான் போகணும். தெரியாம சொல்லிட்டேன், அல்லாவுக்கு மன்னிச்சுக்கோங்க, அதுக்கு பின்னால் நம்ம போக வேண்டியது இருக்கு. அதனால வார்த்தை என்பது சாதாரணமானது அல்ல, அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகளும் உன்னதமானது, ஆபத்தானது என்று பார்க்கிறோம். நமது உயிரின மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமான வார்த்தைகளை கொண்டு விரிந்த கருத்துக்களை சொல்வதற்குண்டான மகத்தான பாக்கியம் நான் வழங்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். அது மாதிரி குலஃபாக்கள், சாலிஹீன்கள், அருளாளர்கள், பெருமக்கள் அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் சுருக்கமான வார்த்தைகளை கொண்டு அல்லாமா இப்னுல் கய்யிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். பெரிய நிறைய விஷயங்கள் எழுதுறாங்க அல்லாமா இப்னுல் கய்யிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க மருத்துவத்துறையிலையும் கெட்டிக்காரவங்க, தத்துவங்களை சொல்றதுலையும் கெட்டிக்காரவங்க. அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ் தஆலா Quran ஷரீஃபிலே உலகத்து மாந்தருக்கு நான்கு வாக்குறுதிகளை சொல்கிறான் சொல்றான் அல்லாமா இப்னுல் கய்யிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, வஅதல்லாஹ், அல்லாஹ் ஒரு வாக்கு சொன்னால் அதற்கு மாறு செய்ய மாட்டான். அவன் நான்கு வாக்குறுதிகளை உலகத்தில் சொல்லித் தருகிறான். முதலாவது உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்கிட்ட கேளுங்க, துஆ செய்யுங்க, நான் பதில் அளிக்கிறேன். எந்த துஆவும் முஃமினுடைய எந்த துஆவும் வீணாகுவதே இல்லை. சில நேரங்களில் உடனடியா நமக்கு கையில கிடைக்காம இருக்கலாம், ஆனால் அது உண்டாக்கி தரக்கூடிய எந்த துஆவையும் அல்லாஹ் வீணாக்குவதை, நாம் கேட்டதை விட எது ஹைரோ அது அல்லாஹ் தருவான்னு அர்த்தம். ஆனா நிச்சயமாக எந்த துஆக்களும் மறுக்கப்படுவதில்லை. உதுஊனி அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அதே போல அவங்க சொல்றாங்க, ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும், என்னை திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை திக்ரு செய்கிறேன். என்னை பத்தி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க இந்த சபையிலே தனியாகவா, இதை விட சிறந்த ஒரு கூட்டம் மலக்குகளின் கூட்டத்தில் நான் உங்களை நினைவு கூறுகிறேன். அதனால் அல்லாஹுடைய வாக்குறுதி பதுக்குரூனி அதுக்கு இருக்கும். அது மாதிரி அல்லாஹ் ஒரு இன்னொரு வாக்குறுதியில இன் சக்கர்த்தும் அசீதன்னக்கும், தந்த நியாமத்துகளை நினைச்சு நன்றி செலுத்தீங்கன்னா நிச்சயமா அந்த நியாமத்துகளை நான் உங்களை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பேன். இதுவும் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி தான். அது மாதிரி அல்லாஹ் இன்னொரு வாக்குறுதி சொல்றான், ஒமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நீங்க வாழ்க்கையில அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்துகிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, எந்த அதாபும் உங்களுக்கு வராது. சோதனைகள் வரும், சோதனை இல்லாமல் ஆக்க முடியாது. உலகத்தை படைச்சது சோதனைக்கு தான். அல்லாஹு தாலா சோதனைக்காக தான் உலகத்துல படைச்சிருக்கிறான். சோதனை இல்லைன்னு நீங்க துன்யாவை பொறுத்தவரையில அல்லாம இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய ஒரு வார்த்தை இருக்குது, சோதனைகள் மாத்திரம் இல்லை என்று சொன்னால் கியாமத்தினுடைய நாளில் ஒரு மனிதன் ஓட்டாண்டியா வந்து நிற்பான்னு சொன்னான். ஒண்ணும் கையில சரக்கே இருக்காதான், ஒரு கூலியுமே இருக்காதான், அமலே இருக்காதான். இந்த அமல்கள் நிரப்பமாக அவனுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியது எதை கொண்டுதாங்க? சோதனை கொண்டுதான் எழுதுனாங்க. அதனால நீங்க அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் அதாபு செய்யவே மாட்டான், அடிக்க மாட்டான். சோதனை இருக்கும், அது கூலி கொடுக்கறதுக்காக, கூலி அதிகமா ஆக்கி தர்றதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா அவங்க சொன்ன தத்துவ கருத்துக்கள், அவங்க உலகத்துல சொல்லி தந்த விஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. கருஞ்சீரகத்தினுடைய அந்த தூளை தேனுடன் கலந்து வெந்நீர் கலந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட ஸ்டோன் இருந்தாலும் உடைச்சு வந்துடும் அன்னைக்கே எழுதியிருக்கிறாங்க. கருஞ்சீரக தூள் இருக்குது இல்லையாங்க, அத தேன்ல, நல்ல தேன்ல, தேனுன்னு என்னத்தையாவது வாங்கி கலக்கிற கூடாது, நல்ல தேன் வாங்கி அது மாதிரி இந்த தேனை வெந்நீர்ல கலைச்சி அதை நீங்க குடிக்கும் பொழுது அது நிச்சயமாக கற்களை சுத்தப்படுத்தும், சிறுநீர் சீராக போகும், தாய்ப்பால் சுரக்கும் என்று அதனுடைய பலாபலன்களை ஏராளமாக எழுதி தருகிறார். அவங்க சொன்ன தத்துவங்கள் ஏராளம் ஏராளம், கொஞ்ச நஞ்சம். அது மாதிரி எதற்கு செய்துனா சித்திக் நாயகத்தினுடைய அற்புதமான மொழிகள், அவங்களுடைய சொன்ன அந்த வார்த்தைகள், அதற்கு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்தில் அவர்கள் சொன்ன மொழிகள், கலீஃபாக்களுடைய அதற்கு அலிநாயகம் ரலியல்லாஹு சொல்றதா இருந்தா ஒரு தனி நூலே போனது மாதிரி பெரிய பெரிய அதற்கு லுக்மானுல் ஹக்கீம் என்று ஓதப்பட்ட சூரத்திலே கூட லுக்மான் என்ற சூரா வந்துச்சு. அவங்களுடைய தத்துவ மொழிகள், அல்லாஹ்வே அவங்கள தத்துவ ஞானின்னு சொல்றான். அவங்க சொன்ன மொழிகள் எல்லாம் சாதாரணமானது, உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் என்பது மகத்தான. சித்திக் நாயகம் சொன்னாங்க இல்லையா, அயுன் கசுத்தீனுவான ஹையுன், நான் ஹயாத்தா இருக்கும் வரை என் தீனுக்கு ஒரு குறைவும் ஏற்படுத்துவதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன். எப்படி வார்த்தைங்க அது. நம்ம அபுல் ஹசன் அலி நதுவி ஒரு தடவை கேரளாவுக்கு வந்திருந்தாராம், ஒரு பெரிய மாநாட்டுல பேசுறதுக்காக அழைச்சிருந்தாங்க. ஆனால் பிளைட்டினுடைய லேட்டுகள் தாமதம் எல்லாத்திற்காக வேண்டியும் மழையினுடைய சூழல், கடைசியில் அவர் வரும்பொழுது மாநாடுலாம் முடிஞ்சு போச்சு. இனிமே வந்து மேடையில் ஏறி பேசக்கூடிய அளவிற்குண்டான ஒரு சூழலே இல்லை. நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அங்கிருந்து வந்துட்டீங்க லக்னோல இருந்து, ஒரு வார்த்தையாவது சொல்லணுமேன்னு சொன்னாங்களாம். அப்ப அந்த நேரத்துல இந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்களாம், இந்த தீ நான் ஹயாத்தாக இருக்கும் வரை என்னுடைய இந்த தீனுக்கு சல்லாசலை ஏற்படுத்த இந்த தீனுக்கு ஒரு குறைவும் ஏற்படுவதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு அந்த அந்த ரத்தின சொற்களைத்தான் அபுல் ஹசன் மௌலானா அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் சொன்னதாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அது மாதிரி சித்திக் நாயகத்தினுடைய இது, உமர் அல்லாஹ் மொழிகள், அலி நாயகத்தினுடைய இது. அலி அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க இல்லையா, ஒரு ஆளுன்னு சொன்னாங்களாம், அதாவது அறிவு செல்வம், செல்வத்தை விட அறிவு சிறந்தது, இதுக்கு ஒரு பத்து விளக்கம் சொல்லுங்க பாப்போம்னாங்களாம். செல்வத்தை விட அறிவு சிறந்தது. ஏன் அறிவு சிறந்தது? நீங்க இந்த இடத்துல ஒரு பத்து விளக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. அலி அல்லாஹ் இடத்திலே வைக்கிறது அந்த சோதனையை கிட்டு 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 கிட்டுன்னு ஒப்பிச்சுட்டாங்களா அலி அல்லாஹ். அறிவு என்பது நபிமார்களின் வாரிசு, செல்வம் அப்படி இல்லை. செல்வம் மாத்தமான பல பேரிடத்திலையும் ஆஹ் இன்னைக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது இல்லை, எல்லாத்திலையும் இருக்கத்தானே செய்யுது. அதனால செல்வம்ங்கிறது பல பேருடைய தேவையில்லாத ஆட்களுடைய வாரிசாகவும் அது இருந்திருக்குது. அது மாதிரி ரெண்டாவது சொன்னாங்களா, அறிவு என்பது அறிவு என்பது உங்களை பாதுகாக்கும், பணத்தை நீங்க தான் பத்திரமா வச்சுக்கணும், அறிவு உங்களை பாதுகாக்கும்னு சொன்னாங்களாம். அது மாதிரி செல்வந்தருக்கு பல பகைவர்கள் இருப்பார்கள், அறிஞர்களுக்கு பல நண்பர்கள் தான் இருப்பார்கள். அவற்றை என்னத்தை போய் திருட அவரு? செல்வந்தர்கள்னா பல பகைவர்கள் திருடர்கள் இருப்பார்கள். அது மாதிரி நாலாவது சொன்னாங்க, செல்வம் என்பது கொடுக்க கொடுக்க குறையும். எவ்வளவு இருக்கட்டுமே, எத்தனை கேட்டு இருந்தாலும் சரி, கொடுத்தா குறையத்தானே செய்யணும். அறிவு என்பது கொடுக்க கொடுக்க அது கூடும், அது அதிகரிக்கும். அது மாதிரி அஞ்சாவது சொன்னாங்க, செல்வந்தன் கருமி ஆகலாம், கஞ்சன் ஆகலாம். ஆனால் அறிவாளி அவன் கொடுக்கிற காரணத்தினால் அவனுக்கு கஞ்சனாக போறது இல்லை, அவன் இன்னும் சகியா தான் இருக்கிறான். மாறாவது சொன்னாங்க, செல்வம் என்பது திருடப்படலாம், அறிவு என்பது உன்னிடத்திலிருந்து நீ விளங்க நீ நாடாம அவனுடைய அறிவை திருட முடியாது. அதனால செல்வம் என்பது திருடப்படலாம்னு சொன்னாங்க. ஏழாவது சொன்னாங்க, செல்வம் இருக்குதே கியாமத்தினுடைய நாளையில கேள்வி எனக்கு ஜாஸ்தியா இருக்கு, கேள்வி எனக்கு ஜாஸ்தி அறிவை விட, அறிவை விட செல்வத்தை வச்சிருக்கிறவங்களுக்கு. அதனாலதான் அஷரத்துல் முபஷரா பத்து சுனத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்ட பத்து பேர், அந்த வரிசையா செல்லா ஒரே நேரத்துல பத்து பேரை சொன்னாங்க இல்லையா, அவங்கள கடைசியா போறவங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா. ஏன்னா ஹிசாபுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குதான், பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். பணங்கள் இருந்தால், செல்வம் இருந்தால். ஆனால் அறிவை பொறுத்தவரையிலே அதற்குண்டான கேள்வி எனக்குங்கிறது கம்மி தான். அது மாதிரி எட்டாவது சொன்னாங்க, செல்வம் என்பது காலத்தால் அழிந்துவிடும். ஒரு காலம் வருதுன்னு வைங்க, திடீர்னு ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு ஆபத்தினால் செல்வம் முதல்ல அழிந்து விடலாம். ஆனால் அறிவு என்பது காலத்தை வென்று நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி அறிவினால் அறிவினால் செல்வம் பெருகும், செல்வத்தினால் அறிவு பெருகும் அவசியம் இல்லை. விளங்குதாங்க? இது அறிவுனால செல்வம் பெருகலாம், அறிவுனால செல்வம் பெருகலாம், ஆனால் செல்வத்தினால அறிவு பெருகணுங்கிறது அவசியம் இல்லை. பத்தாவது சொன்னாங்க, அறிவால் அல்லாஹுவை அறியலாம், அறிவை கொண்டு அல்லாஹுவை அறியலாம் சொல்லி ஏராளமான விஷயம். அதற்கு அலிநாயகத்தினுடைய நிறைய நிறைய தொகுப்பு நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஒரு ஆள் அவங்களை பிடிச்சி கேள்வி வச்சு பதில் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் கூப்பிட்டு வச்சு அவங்க கேட்டாங்களா, எந்தெந்த பிராணிகளுக்கெல்லாம் காது வெளியில இருக்கு, எந்த பிராணிகளுக்கு காது உள்ள இருக்குது. இது நம்ம யோசிக்கிறது, கேள்வியை யோசிக்க வேண்டியது இருக்குது. அதில் தான் சொன்னாங்க, எந்த பிராணிகள் எல்லாம் உலகத்தில் எந்தெந்த பிராணிகள் எல்லாம் குட்டி போ குட்டி போட்டு குட்டி போடுமோ அதுக்கெல்லாம் காது வெளியில இருக்கும், எதெல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குமோ அதுக்கெல்லாம் காது உள்ள இருக்கும்னாங்களாம். இப்போ அவர் யோசிக்க ஆரம்பிச்சுட்டார். இப்ப அவர் அதை பத்தி யோசிச்சு என்னன்னு சொல்லி எங்கெங்க காதுல அதை யோசிக்க ஆரம்பிச்சுட்டார். இதற்கு அலிநாயகத்தினுடைய நிலைங்கிறது சாதாரணமானதல்ல. ஒருத்த வந்து அதற்கு அலிதானத்துல சொன்னான், ஆண்டவன்லாம் இல்லைங்க, என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. அலிதான் சொன்னாங்களா, அவனுக்கு ஏத்த மாதிரியப்பா இல்லைன்னா எனக்கும் பிரச்சனை இல்லை, கியாமத்துல உனக்கும் பிரச்சனை இல்லை, இருந்துட்டான் வையி அவனை நீ செத்த. ஆஹ் இல்லைன்னா எனக்கும் உனக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, இருந்துட்டான் என் வாதத்தின்படி இருந்துட்டான் வை, நீ ஒளிஞ்சேன்னாங்களாம். அதனால வாத ரீதியான நிலையில் அதற்கு அலிகுல்லாத்தலான் அவர்களை பொறுத்தவரையில சாதாரணமானது. எந்த விஷயத்தையும் எந்த விஷயத்தையும் அது மாதிரி லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் அவங்க சொன்ன தத்துவங்கள் ஏராளமானது. அருமையானவர்களே, மொழி என்பது, பேச்சு என்பது மனிதனுடைய சிறப்பு. உலகத்திலே பல மொழிகள், ஒரு தோட்டத்திலே பல மலர்கள் இருப்பதை போல ஒரே மொழிதான் பேசணும். அது இருக்கிற திணிப்பு, அது ஆபத்து, அது வந்து வன்மை, வன்மம். அது மொழியின் மீது பிரியம் இருக்கலாம், மொழியின் மீது வெறித்தனம் இருக்கக்கூடாது. அரபி அரபியை பிரியப்படுங்கன்னு சொன்னா சொல்லலாம் சொல்லலாம். அதே என்ன சொன்னாங்க, லா ஃபதுல லி அரபியினால அஜமியும், அரபி பேசுறோங்கிற காரணத்தினால் ஒரு தனி சிறப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்ட்டார். யாருக்கும் மொழியின் மீது நேசம் இருக்கலாமே தவிர மொழியின் மீது வெறி வரக்கூடாது. அல்லாஹு தாலா கொடுத்த மகத்தான அத்தாட்சி என்று அல்லாஹு தாலா அருள்முறையிலே சொல்லி காண்பிக்கிறான். ரப்பினுடைய அத்தாட்சிகள் ஏராளமானது. தூக்கம் ஒரு அத்தாட்சின்னு சொல்றோம். சுப்ஹானல்லாஹ். ஆஹ் சில பேர் என்ன அப்படி அப்படி உட்கார்ந்து என்ன அழகா தூங்குறாங்கிறீங்க. சில பேர் ஆஹ் தூங்கக்கூடாது அந்த நேரத்துல கூட என்ன அழகா தூக்கம் வருது. சில பேர் தூக்கம் வரமாட்டேங்குதுன்னு நினைச்சா சில பேர் அப்படி தூங்குறது இல்லை. அது அல்லாஹ் கொடுத்த ஒரு பேரருள். அதனால ரப்பினுடைய அத்தாட்சிகளை வரிசையாக அல்லாஹ் தாலா சொல்லி கொண்டு வருகிறான். அவனுடைய திருஷ்டாந்தங்களையும் அத்தாட்சியும் விளங்கும் நசீபையும் அதை கொண்டு ரப்பை விளங்கும் ஆற்றலையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள் புரிவானா. துன்யால ஊர எல்லா இடத்துலையும் பதினேழு அன்னைக்கு தான் பதில் கொண்டாடுறாங்க. நாம பதினெண்டு அன்னைக்கு என்ன செய்யிருக்கிறோம் நம்ம ஊரை பொறுத்த வரையில. கேட்டா நான் ஒரு அசத்துட்டு கேட்டேன், நம்ம ஊர்ல ஒரு பெரிய அசத்து, உலகம் பூரா எல்லாரும் பதினேழு அன்னைக்கு தான் கொண்டாடுறாங்க, இங்க மட்டும் என்ன பதினெட்டு அன்னைக்கு வச்சிருக்கிறீங்க? பதினேழு காலையில தானே பதிலே நடந்துச்சு, அவங்க பதிலுக்கு முன்னாலே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா. நம்ம பதினெட்டு பதினேழு நடந்து முடிஞ்ச பிறகு இந்த சுகதாக்களுக்கு யாசின்னு ஓதுறோம், துவா செய்யறோம். அதனால இங்க உள்ள முன்னோர்கள் அப்படி செய்திருக்கலாம்னு சொன்னாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால நாளைக்கு நீங்களும் எவ்வளவு ஓதுறீங்களோ, குல்ஹு அல்லாஹ் வஹத் முடிஞ்ச வரை நிறைய ஓதிட்டு வரணும், சலவாத்து ஓதிட்டு வரணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து யாசின் இன்ஷா அல்லாஹ் ஓதுவோம். இந்த பத்ரியினுடைய உருமத்தை கொண்டு ரப்பிடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் நம்முடைய காரியங்களை சீராக்குவான் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு நம்ம யாசின் ஓதி துவா செய்துக்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிஹீன்கள் நன்மக்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் நம் சந்தைகளையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.